அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Indiya kural வாயிலாக சில செய்திகளுடைய தொகுப்பை தான் பார்க்க போகிறோம். அதாவது அதிகம் மற்ற ஊடகங்களில் பேசப்படாத செய்திகளை தான் அதே சமயத்தில் நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்க வேண்டிய முக்கியமான செய்திகளை நாங்கள் தொகுத்து வழங்குறதா இருக்கிறோம். அதுவும் சிறிய வழிகாட்டுதல் மாதிரி. அதாவது முதல் செய்திங்கிறது வந்து பட்டா வாங்குறது பற்றியானது. அதாவது இ சேவை மையத்தில் நீங்கள் பட்டாவுக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதுக்கப்புறம் வில்லேஜ் ஆஃபீஸ்லேயோ இல்லை சர்வரையோ போய் பார்க்குறீங்க. சொத்தை பார்த்ததுக்கப்புறம் அவர் வந்து சர்வேயர் வந்து சரியான டாக்குமெண்ட் எல்லாம் பண்ணி அடுத்து வந்து நகர்வு ஆர்ஐக்கோ அல்லது தைசில்தாருக்கோ இதை அனுப்பணும். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்களை ஸ்பெஷலாக கவனிச்சா தான் நாங்கள் அதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சில அங்கொன்று இங்கொன்றுமான சில அதிகாரிகள் முரண்டு பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புகார்கள் வர்றதா நிறைய செய்திகள் வருகிறது. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் ஆமாம் சொல்லுங்கள், சொல்லிவிட்டு நீங்கள் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் கொடுங்க, அவங்க தர்ற ரசாயன தனவன நோட்டை வந்து இவங்களுக்கு கொடுங்க, அவங்களும் உங்களை பின்தொடர்ந்து வந்து இவங்களை ஃபாலோ பண்ணி இவங்களை பிடிச்சிப்பாங்க, அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுப்பாங்க. அவங்கள வந்து சஸ்பென்ஷன் லெவலில், அதாவது அவங்கள கையும் களவுமாக பிடிச்சதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவங்களுடைய வேலையை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கலைங்கிறத அவங்க ப்ரூஃப் பண்ணணும், கேஸு கோர்ட்டில் நடக்கும். அதுக்கப்புறம் அது அவங்களுடைய வேலை, உங்களுடைய வேலையும் சரியாக நடக்கும். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் நீ சரியான டாக்குமெண்ட்களை எல்லாம் சப்மிட் பண்ணி நேரான வழியில் செல்றவங்களா இருக்கணுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இனி வந்து ஹெச்டிஎஃப்சி வங்கி வந்து நைன் பாயிண்ட் டூ இன்ட்ரெஸ்ட்டில் தான் இது வரைக்கும் கடன் கொடுத்துட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ வந்து நைன் பாயிண்ட் டூலேருந்து நைன் பாயிண்ட் ஃபைவாக தன்னுடைய வட்டியை வட்டி விகிதத்தை கூட்டினதாக சொல்கிறாங்க. அது ஏற்கனவே எடுத்தவங்களுக்கு பாதிக்கப்படுமா, இல்லை இனி புதுசாக எடுக்கிறவங்களுக்கா, இல்லை உண்மையிலேயே நைன் பாயிண்ட் டூலேருந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு கூட்டினாங்களா அப்படிங்கிறத விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு மேற்கொண்டு கடன் ஏதாவது வாங்குறதா இருந்தால் அதை பற்றி நல்லா அதிகாரிகள்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. இனி இன்னொரு விஷயம் என்னடான்னா, உச்சநீதிமன்றம் வந்து நம்மளுடைய மத்திய அரசிட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அதாவது இலவசமாக கொரோனா காலகட்டத்திலிருந்து அரிசி எல்லாருக்கும் ரேஷன் கடையில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க நாடு முழுவதும். மத்திய அரசுக்கிட்ட இப்போ நீதிமன்றம் என்ன கேட்குதுன்னா, நீங்கள் எவ்வளவு நாளுக்கு தான் இலவசமாக கொடுப்பீங்க? மக்களுக்கு வாங்குற சக்தியை உருவாக்குங்க, மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க, மக்களுக்கு ஒரு வருமானத்தை உருவாக்குறதுக்கான வழியை காட்டுங்க, அதுக்கப்புறம் அவங்களே வாங்கிக்குவாங்க. நீங்கள் இலவசத்தை எவ்வளவு நாள் தான் கொடுத்து சமாளிப்பாங்க? அப்படி இருந்தால் நாட்டுடைய பொருளாதாரம் என்ன ஆவறதுங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து மத்திய அரசிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறதா ஒரு செய்தி வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு, அதானது நம்மளுடைய pan கார்டு பற்றினது. pan கார்டு வந்து இது வரைக்கும் பேன் கார்டில் கியூஆர் கோடு கிடையாது. இனி கொஞ்சம் எளிமையாக்கி இருக்கிறாங்க. அதுபோல் பாதுகாப்பு தன்மை உருவாக்குறதுக்காக ஏற்கனவே பேன் கார்டு இருக்கிற பேன் கார்டில் இருந்து கூடுதல் தகவல்களை பெற்று அதை சரி பண்ணுறதுக்காக பேன் டூ பாயிண்ட் ஜீரோ என்கிற ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது மூலமாக ஏற்கனவே பேன் கார்டு இருக்கிறவங்க புதுசாக விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த சைட்டில் அல்லது அந்த வலைதளத்தில் போய் அதில் வந்து மேற்கொண்டு அது கேட்குற எல்லா தகவல்களையும் கொடுத்து தன்னுடைய கார்டை வந்து ரினியூவல் பண்ணிக்கிறது நல்லது. அப்போது உங்களுக்கு வந்து கியூஆர் கோடோட சேர்த்து உங்களை வீட்டுக்கு அந்த பேன் கார்டு வந்துடும். அதே நேரத்தில் புதுசாக உள்ளவங்க அந்த வெப்சைட்டில், அதாவது பேன் டூ பாயிண்ட் ஜீரோங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கியூஆர் கோடோட சேர்த்து பேன் கார்டு உங்களை வீடு தேடியே உங்கள் அவங்க அனுப்பி தருவாங்க.
இன்னொன்று வந்து இணைய சேவை. அதானது நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே வந்து டிஜிட்டல் சேவை செய்கிறதுக்கு, அதானது இப்போ வந்து கிராமங்கள்லேயும் டிஜிட்டல் சேவை நிறைய தேவைப்படுது. அதனால் டவுனுக்கும் கிராமத்துக்கும் நிறைய ஒரு கேப் இருக்கிற மாதிரி இருக்குது. டிஜிட்டல் சேவை கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் இதுக்குள்ள கேப் இடைவெளியை குறைச்சி டவுன்லேயும் கிராமத்துலேயும் எல்லாம் ஒரு மாதிரியான இன்டர்நெட் வசதி அளிப்பதற்காக பாரத் நெட் திட்டத்தை வந்து நம்மளுடைய முதலமைச்சர் ஏற்கனவே தொடங்கி வச்சதா சொல்கிறாங்க. செகண்டுக்கு ஒன் ஜிபி ஸ்பீட்லேயான டிஜிட்டல் சேவை வழங்குறதுக்கு அரசு தயாராக இருக்குது. அதுக்காக ஏற்கனவே கேபிள் டிவி இதே மாதிரி இன்டர்நெட் சேவைகள் வழங்கிட்டு இருக்கிற ஆளுங்கள்ட்ட டீலர்கிட்ட இருந்தும் அவங்க வந்து விண்ணப்பத்தை எதிர்பார்க்குறாங்க. அதை மட்டும் இல்லாமல் புதுசாக தொழில் தொடங்குற தொழில் முனைவர்களுக்கும் கூட அவங்கள்ட்ட இருந்தும் விண்ணப்பங்களை எதிர்பார்க்குறதா வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. வலைதளம் கொடுத்துருக்குறாங்க. அந்த வலைதளம் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். புதுசாக தொழில் தொடங்குறவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே கேபிள் டிவியோ அல்லது இன்டர்நெட் சேவை வழங்குகிறவர்களாக இருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இனி அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதானது ஒரு ப்ரோஜரியை பற்றி சொல்ல போகிறோம். அதானது பரிதோஷ் உபாத்யாய் என்கிறவர் வந்து ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியாவில் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தில் அவர் வசிக்கிறாரு. அவர் ரொம்ப நாளாக குடும்பத்தோடு அங்கே தான் வசிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் அக்கௌண்ட்டில் ஆறரை கோடி ரூபாயை அவர் வந்து அக்கௌண்ட்டில் வச்சிருந்துருக்கிறாரு. இவர் வந்து ஆந்திராக்காரர். அவர் ரொம்ப நாளாக அதில் வந்து எந்த பரிவர்த்தனையும் எதுவும் செய்யாமல் இருந்ததுனால அங்கே உள்ள வங்கி ஊழியர்களுக்கு அந்த ஆறரை கோடி ரூபாயும் கண்ணை உறுத்தி இருக்கிறது போல். அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு வருஷமாக போலி செக்குகளை, அதாவது போலி காசோலைகளை வந்து அவங்களே தயார் இது பண்ணி ரெடி பண்ணி பரிதோஷ் உபாத்யாய் வந்து எடுத்தது மாதிரி அந்த செக்கை பயன்படுத்தி பயன்படுத்தி இந்த ஆறரை கோடி ரூபாயையும் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ அவர் திடீரென்று தன்னுடைய அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்க்கும்போது ஆறரை கோடி ரூபாயும் அங்கே இல்லை. வங்கி அதிகாரிகள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. வங்கியில் உள்ள அதிகாரிகள் யாருமே கண்டுக்கலை. அவர் உடனே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதனால் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து அவங்க வந்து விசாரிக்கும்போது பணம் போட்டதும் இப்போ அக்கௌண்ட்டில் பணம் ஜீரோ ஆகிருக்கிறதும் எல்லாமே சரிதாங்கிறது தெரிஞ்சதும் அதை பற்றி அவங்க விசாரித்து பல பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது முன்னாள் வங்கி மேலாளராக இருந்த ஸ்ரீதேவி ரகுங்கிறவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சீனியர் பார்ட்னர் வெங்கட்ரமணாங்கிறவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் பார்ட்னர் சரோஜினி அப்படிங்கிறவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மூத்த துணைத் தலைவர் ஹரி விஜய் என்கிறவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் சில ஊழியர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ஃப்ரோஜரியை சொல்லி பண்ணினதா சொல்லியிருக்காங்க. அதனால் அதை பற்றி கைது பண்ணி அவங்கள விசாரிச்சுட்டு இருக்காங்க. எனவே வங்கி கணக்குகள் வச்சிருந்து நீங்கள் காசுகள் எல்லாம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அடிக்கடிக்கு அதை சோதிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, பரிவர்த்தனை செய்யும்போது கொஞ்சமாவது ஏதாவது அதிலிருந்து கொடுக்கவோ வாங்கலோ எல்லாம் செய்யுங்க. வெளியூரில் இருக்கிறோம், பைசா வங்கியில் சரியாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது வந்து தேசியமயமாக்கப்பட்ட ஒரு தனியார் வங்கியில் தான் இந்த பைசையை போட்டு வச்சுருந்தாங்க. வங்கி பேரை நாங்கள் சொன்னால் நல்லா இருக்காதுங்கிறதுனால சொல்லலை. இன்னொரு செய்தி என்னென்னா, தாய்லாந்து அரசு இந்தியர்களுக்கு தாய்லாந்தில் போகிறவங்களுக்கு ஆன்லைன் விசா ஜனவரி ஒன்று முதல் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான வெப்சைட்டையும் அவங்க அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த வெப்சைட் மூலம் நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா பதினான்கு நாட்களுக்குள்ளே உங்கள் விசா ப்ராசஸ் ஆயிரும். ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, அவங்கவங்க தான் அந்த விசாவில் இருக்கிற எல்லா விஷயங்களுக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டும் இல்லை, இதில் கட்டின காசு ஒரு தடவை கட்டிட்டாங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் அவங்க திருப்பி தரமாட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
அதனால் ஆன்லைனில் நீங்கள் இதை விசா விண்ணப்பிக்கலாம். அது விசிட்டிங் விசாவாக இருக்கலாம், டூரிஸ்ட் விசாவாக இருக்கலாம், இல்லை எம்ப்ளாய்மெண்ட் அதாவது வேலை வாய்ப்பு தேடின விசாவாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் விசாவாக இருக்கலாம். எந்த தரப்பு விசாவாக இருந்தாலும் இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தாய்லாந்து அரசு சொல்லுது. அதுக்கும் அவங்க வந்து வெப்சைட்டை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஆக இனியும் இந்த இந்திய குரலுடைய செய்தி தொகுப்புகள் தொடரும். நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க.